அண்ணன் எழுத்து தமிழர்களை வரிக வரிக இணைகின்ற கிராமத்தின் சார்பாகவும் விடுதலை சிற்பை சார்பாகவும் Põe

பெரியருக்குதை மார்க்சுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம் என்று எடுத்தோம் என்று எடுத்தோம் தினாயத்தை என்று எடுப்போம் நிலைநாட்டுவோம் நிலைநாட்டுவோம் இந்த சிறப்பான குடியுத்து விழா நிகழ்வுகளை ஏற்பாடு நிகழ்வினை ஏற்பாடு செய்த தோழர்கள் முகாம் செயலாளர் சுதாகர் சுரேஷ் ராஜீவ்காந்தி அணிச்சந்திரன் தலித் முருகன் சத்தியமூர்த்தி அர்ஜுனன் சிதம்பரம் விவேக் விக்னேஷ் தினேஷ் திருமா ஆனந்த் அசோக் நவீன் விக்னேஸ்வரன் அரவிந்தன் புகழேந்தி சுரேஷ் பாபு திருமுருகன் இளவரசன் கலையரசன் பர்வீன் முரளி ராமதாஸ் ரவிகிருஷ்ணன் கிருஷ்ணன் ராசு பிள்ளை சுனாமி சௌந்தரராஜன் அபிஷேக் வேல்முருகன் ஜெயச்சந்திரன் மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகள் அனைவரையும் நெஞ்சார பாராட்டுகிறேன் மாவட்ட செயலாளர் முல்லைவழகன் உள்ளிட்ட அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து அடுத்தடுத்து இன்னும் பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டும் மாலை ஐந்து மணி அளவில் நமது மண்டல செயற்குழு கூட்டம் திருச்சிராப்பள்ளியில் நடைபெறுகிறது அதற்கு விரைந்து செல்ல வேண்டும் பதினைந்தாம் தேதி திருவாரூரிலே நடைபெற்ற நிகழ்ச்சியை முடிப்பதற்கு இரவு பதினோரு மணி ஆகிவிட்டது அடுத்த நாள் முதல்வரை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்தது ஆகவேதான் கும்பகோணம் சோழபுரம் அன்றைக்கு வர இயலவில்லை வீடியோ கால் மூலமாக தோழர்கள் ஐயா நல்லூரிலிருந்து என்னை தொடர்பு கொண்டார்கள் மந்தர்ப்பம் கிடைக்கும் போது வருகிறேன் என்று சொல்லியிருந்தேன் இன்றைக்கு திருச்சியிலே வண்டல செயற்குழு நடக்கிற சூழலில் நம்முடைய கிராமத்திற்கு வருகிற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது சிறுத்தைகளின் மேலும் சிவப்பு நட்சத்திரம் குறித்த குடியை ஏற்றி வைக்கக்கூடிய சமத்துவ குடியை ஏற்றி வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கியதற்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அக்டோபர் இரண்டு காந்தியடிகளின் அன்று கள்ளக்குறிச்சி அருகே உளுந்தூர்பேட்டையில் நடைபெறவுள்ள உள்ள மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டில் ஐயாநல்லூரில் இருந்தும் தவறாமல் வந்து பங்கேற்க வேண்டும் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அந்தள்ளம் கொண்ட தாய்மார்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் மிழர் அவர்களுக்கு சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது தஞ்சை மாவட்டத்தின் முதல் முகாம் ஐயா நல்லர் முகாமிற்கு வருகை தந்த டாக்டர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு ஐயா நல்லர் கோவத்தின் சார்பாகவும் முகாம் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது வாழ்க உணர்கோ கெல்கிரப் ஜனங்க நீங்க உடனே ஜனங்க என்னன்னு சொல்லுவலாம் இங்க வந்து போறோம் இங்க பாத்து காட்டுறோம் நீங்க ஜனங்களை பார்க்க உருகிறாங்க ஜனங்களை பார்க்கலாம் இளைஞர்கள் தயவு செய்து அண்ணனுக்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ அண்ணே என்ன பண்றீங்க நான் வந்துட்டேன் நான் வந்துட்டேன் ஒரு

super lah ini